நான் வாழ்க்கையிலே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சி அன்னைக்கு சுந்தரராமசாமியினுடைய அந்த பேச்சை போய் ராத்திரி ஒன்றரை மணிக்கு எங்கள் வீட்டில் டேப் ரெக்கார்டர் போட்டு ஒரு வரி விடாமல் எழுதினேன். காலையில் ஏழு ஏழரை மணி ஆச்சு. நான் அதை எழுதி முப்பத்தி ரெண்டு பக்கம் எழுதி முடித்தேன். அப்போ தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சு, ஒரு புல் ஸ்டாப் கமா கூட அவர் பேசுனதுலேருந்து என்னால் எடுக்கவே முடியல. இதில் வந்து ஒரு எழுத்தாளர் கூட இல்லை என்று மேப்லேருந்தே நீங்கள் பார்த்தலாம். ஒரு பெரிய ஆளுமை கூட இந்த மாவட்டங்களிலிருந்து இல்லை. எல்லா முக்கியமான எழுத்தாளர்களும் திருநெல்வேலி, தஞ்சாவூர், மதுரை இந்த பக்கங்களில் மட்டுமே இருந்திருக்கிறார்கள். அதுக்கு பூ பூலோக ரீதியாக ஏதாவது காரணம் இருக்கிறதா என்ற இன்றைக்கு இருபது வயசில் பதினெட்டு வயசில் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர குழந்தைகள் வந்து படிக்க ஆரம்பித்தால் அந்த எட்டு கதைகளை எடுத்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவர்கள் படிக்கிற போது நம்ம தாத்தா பாட்டி எப்படி இருந்தாங்க, நம்முடைய நிலப்பரப்பு எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரியான விவசாயங்கள் நடந்துச்சு, காஞ்சவர்கள், ஏமாற்றப்பட்டவர்கள், பாலியல் தொழிலாளிகள், சின்ன சின்ன திருட்டு செய்பவர்கள், பிட்பாக்கெட் அடிப்பவர்கள், தெருவில் பிளாட்பாரத்தில் படுத்து கொண்டிருப்பவர்கள், இவர்கள் பக்கத்தில் தான் ஒரு எழுத்தாளன் எப்பொழுதும் நிற்பார்.
உள்ளூர் முதல் உலகம் வரை உள்ளது உள்ளபடி அரசியல், சினிமா, ஆன்மீகம், சமையல், உடல் நலம், வேலைவாய்ப்பு, விளையாட்டு என அனைத்து செய்திகளும் சுட சுட சுவை மிகுதியாக படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
எனக்கும் கூட உண்மை நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கும் கூட மேடையை பார்த்தா ரொம்ப பயம்தான். அப்புறம் எல்லா எழுத்தாளர்களுமே மேடையை பார்த்து பயப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் நல்லா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எழுத்தாளன் என்பவன் வேற, பேச்சாளன் என்பவன் வேற. இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த பேச்சாளர்கள் வந்து நீங்கள் கீழே பேசின்னு இருந்தாலும் அவங்களுக்கு கவலையே பட மாட்டாங்க, அவங்க பேசினே இருப்பாங்க. ஆனால் இப்போ எழுத்தாளன் என்பவன் அப்படி இல்லை. அவனுக்கு ஒரு சின்ன சப்தம், ஒரு சின்ன வார்த்தை, அது ஏதாவது அவனை டிஸ்டர்ப் ஆச்சுன்னா அவன் பேசுகிறத நிறுத்திடுவான். நான் ஏன் இவ்வளோ பில்டப் கொடுத்து ஆரம்பிக்கிறேன்னா, நான் பேசுகிற வரல நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறது தான். இன்றைக்கி வந்து நேற்று வந்து நான் திருப்பத்தூர் புத்தக கண்காட்சியில் பேசினேன். இந்த தொடர்ச்சியாக ஒரு ஒரு ஊருக்கும் புத்தக கண்காட்சியில் கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் பேசுகிறாங்கல்ல, அந்த லிஸ்ட்டில் நான் கிடையாது. நான் உண்மையிலே இன்றைக்கி எப்படியாவது இந்த புத்தக கண்காட்சிக்கு வராத விட்டுடலாம் அப்படின்னு காலையிலேருந்து ட்ரை பண்ணேன். அப்போ தான் Parveen Sultana என்னை கூப்பிட்டு, நான் கொஞ்சம் லேட்டாக வருவோம் பாவா, நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போயிடுங்கன்னாங்க. வேறு வழி இல்லாமல் நான் வந்துட்டேன். என்னென்னா இன்றைக்கி எப்படியாவது தப்பிச்சிட்டு இருப்பேன் நான். என்னென்னா அப்படி ரெகுலராக பேச முடியாது எங்களை மாதிரியான ஆட்களால். அந்த பேச்சாளர்கள்ன்றாங்க, நீங்கள் நைட்டு ஒரு மணிக்கு அவங்கள எழுப்பி விட்டீங்கன்னா கூட ஒரு மணி நேரம் பேருரை ஆற்றுவாங்க அவங்க. நம்மளுக்கு அது தெரியாது. எழுத்தாளனுடைய உலகம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு உலகம்.
அப்புறம் நாங்கள் ஒரு தடவை தமிழில் மிக பிரபலமான மிக முக்கியமான எழுத்தாளராக இருந்த சுந்தர ராமசாமியை வந்து திருவண்ணாமலைக்கு பேச கூப்பிட்டோம். அந்த கூட்ட அரங்கே எப்படி இருக்குன்னா, மைக் இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூல் கிரவுண்டில் எல்லாருமே சுற்றி உட்காருவோம். ஒரு நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் உட்காருவோம். அவங்க வந்து ஆத்மார்த்த ரீதியாக ஒரு எழுத்தாளர் தன்னை பகிர்ந்துக்கலான்னு பேசுவோம். அப்போ சுந்தரராமசாமி ஒரு விஷயம் சொன்னார், நான் வந்து பேச்சின் மீது நம்பிக்கையற்றவன் அப்படின்னு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது bava சொன்னார், ஆமாம் எனக்கு பேச்சின் மீது நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு பேச்சாளன் பேசுகிற போது எதிரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற இந்த பார்வையாளர்களை ஏமாற்றுவதற்கு அவன் தன்னுடைய வாய் ஜாலத்தை எப்படியெல்லாம் உபயோகிக்கிறான் என்று எனக்கு தெரியும். ஒரு எழுத்தாளன் பேசி முடித்த பின்பு அவன் பேச்சை அவனே போய் ரைட்டிங்கில் எழுதுனான்னா, ஒரு ஏ ஃபோர் ஷீட் வச்சு எழுதுனான்னா, பல பேச்சாளர்களுடைய பேச்சுகளினுடைய உரை வந்து வெறும் வெற்று தாட்கள் தான் பிரிண்ட்டுக்கு போகும் என்று சுந்தரராமசாமி சொன்னார். அவன் ஒன்றுமே பேசியிருக்க மாட்டான், அந்த ஒரு மணி நேரத்தில் அவன் எதுவுமே பேசியிருக்க மாட்டான்னு சொன்னார். நான் வாழ்க்கையிலே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு அன்னைக்கு சுந்தரராமசாமியினுடைய அந்த பேச்சை போய் ராத்திரி ஒன்றரை மணிக்கு எங்கள் வீட்டில் டேப் ரெக்கார்டர் போட்டு ஒரு வரி விடாமல் எழுதினேன். காலையில் ஏழு ஏழரை மணி ஆச்சு, நான் அதை எழுதி முப்பத்தி ரெண்டு பக்கம் எழுதி முடித்தேன். அப்போ தான் எனக்கு ஒன்று தெரிஞ்சு, ஒரு புல் ஸ்டாப் கமா கூட அவர் பேசுனதுலேருந்து என்னால் எடுக்கவே முடியல. அப்போது ஒரு டெக்ஸ்ட்டை எப்படி பிரிண்ட்டுக்கு கொடுக்கணுமோ அப்படி பேசியிருக்கார். அவர் ஜோக் அடிக்கிறதுக்கு, கிண்டல் பண்ணுறதுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு அவ்வளோ அழகான வீரியமான ஒரு பேச்சாளர்கள்லாம் ஒரு ரைட்டர் வந்து பேசும்போது இப்படி தான் பேசணும் என்கிற முடிவுக்கு அப்போதுதான் நான் வந்தேன். அப்படின்னா அப்புறம் எல்லாரும் இங்கே வரவங்க எல்லாருமே இப்போ இந்த புக் ஃபேருக்கு வரவங்க எல்லாம் உங்களை பார்த்து நீங்கள் எல்லாம் ஒழுங்காக படிக்கணும், புஸ்தக க கண்காட்சியில் போய் நிறைய புஸ்தகங்கள் வாங்கணும் சொல்ல சொல்ல படிக்கலான்னு நினச்சிட்டு இருந்த நம்மளை கூட வெறுப்பு வரும், இவனாடா நம்மளை படிக்க சொல்கிறதுன்னு. அது அப்படி வற்புறுத்தி யாரும் நம்மளை படிக்க வைக்க வேணாம். படிப்பு வாசிப்பு என்பது ரொம்ப ரொம்ப நுட்பமான விஷயம். அதுக்குள்ளே ஒரு ஆள் போகிறது அப்படிங்கிற அந்த அந்த வாசிப்பு உலகத்தில் அப்படி போயிட்டா அது மாதிரி உன்னதமான உலகம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம நான் பார்க்குறேன் எவ்வளோ புத்தகங்கள் இருக்கா, அந்த இதில் என்ன புத்தகங்களை நீங்கள் தேர்வு பண்ணுவீங்க. நீங்கள் நம்ம இங்கே போயும் நம்ம என்ன பண்ணுறோம், பணம் சம்பாதிப்பது எப்படி, நம்ம வாங்குகிற புஸ்தகமே என்னன்னா அப்பயும் பணம் சம்பாதிப்பது எப்படி, முப்பது நாளில் மலையாளம் கற்றுக்கொள்வது எப்படி. நான் வந்து ஒரு மலையாள பொண்ணை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கினேன். அப்போ கூட நான் மலையாளம் கற்றுக்கல.
நாம் தமிழாகவே இருக்கலாம், அவங்க மலையாளமாகவே இருக்கட்டும் தான். முப்பது நாள்லாம் எதுவுமே கற்றுக்க முடியாது உலகத்தில். அப்படி தான் நான் வந்து உறுதியாக நம்புகிறேன். நேற்று வந்து அந்த திருப்பத்தூர் புக் ஃபேரில் பேசிட்டு வந்த பிறகு காலையில் ஃபோனை திறந்த உடனே எனக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி இருந்துச்சு. என்னென்னா, தமிழ்நாட்டில் ராஜேந்திர சோழன் என்கிற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு எழுத்தாளர் நேற்று இரவு மரணமடைந்து விட்டார் என்கிற செய்தியை நான் பார்த்தேன். நம்மளை தமிழ்நாட்டினுடைய வரைபடத்தை நீங்கள் போட்டிங்கன்னா, நீங்கள் அதிர்ச்சி ஆகாமல் கேட்டிங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். செங்கல்பட்டு, திருவள்ளுவர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, தர்மபுரி இந்த மாவட்டங்கள்லாம் இருக்குல்ல, இதில் வந்து ஒரு எழுத்தாளர் கூட இல்லை என்று மேப்லேருந்தே நீங்கள் பார்த்தலாம். ஒரு பெரிய ஆளுமை கூட இந்த மாவட்டங்களிலிருந்து இல்லை. எல்லா முக்கியமான எழுத்தாளர்களும் திருநெல்வேலி, தஞ்சாவூர், மதுரை இந்த பக்கங்களில் மட்டுமே இருந்திருக்கிறார்கள். அதுக்கு பூ பூலோக ரீதியாக ஏதாவது காரணம் இருக்கிறதா என்றால் ஒவ்வொருவரும் ஒரு காரணம் சொல்லுவாங்க. தஞ்சாவூர் மாவட்டம் வந்து பயங்கர செழிப்பான மாவட்டம், அங்கே வந்து இசையும் எழுத்தும் நிறைய பேருக்கு கை வந்துச்சு. ஆனால் வடார்காடு, தென்னார்காடு, இப்போ திருவள்ளுவர் இந்த மாதிரியான மாவட்டங்கள்லாம் பயங்கர உழைப்பை செலுத்தக்கூடிய ஒரு மாவட்டம். நான் வரும்போது என் ஃப்ரெண்டுக்கிட்ட, இப்போ தான் முதல் முறையாக நான் திருவள்ளூருக்கு வரேன் என் லைஃப்லேயே. நான் வரும்போது என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், ஏன்னா இந்த ஊரே இவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவ்வளோ ஃபேக்ட்ரிஸு, அவ்வளவு உழைப்பாளி மக்கள், அவ்வளவு தினந்தோறும் உழைச்சிட்டு போய் வீட்டில் சாப்பிட்ற மக்கள் இருக்கிற ஒரு இடம் வந்து இவ்வளவு அழுக்காகத்தான் இருக்கும். ஆனால் இவ்வளவு உழைப்பை செலுத்துகிற ஒரு மனிதர்களிடமிருந்து ஒரு பேர் இலக்கியங்கள் பிறந்திருக்க வேண்டும். பிறக்கலை. நாம் வந்து நிறைய பெருமிதங்கள் நமக்கு இருப்பதாக எனக்கெல்லாம் இந்த திருநெல்வேலிக்காரங்களை பார்த்தாவே பிடிக்காது. அவங்க வந்து அது காரணம்னா அவங்கக்கிட்ட நிறைய பெருமிதங்கள் இருக்கிறதா சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிக்ட் ரீதியான பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இல்லை. எங்ககிட்ட தான் புதுமை பித்தன் இருந்தார், எங்ககிட்ட தான் வண்ணதாசன் இருக்கார், எங்ககிட்ட தான் கலாப்பிரியா இருக்கார் சொல்லிக்கினே இருப்பாங்க. அப்போ என்ன எனக்கு நான் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கோபம் வரும், எங்ககிட்ட ஒன்று ஒருத்தருமே இல்லையாடா அப்படின்னு ஒரு கோபம் வரும். ஆனால் நம்ம இந்த நான் சொன்ன இவ்வளவு மாவட்டங்களுக்கும் சேர்த்து நேற்று இரவு இறந்து போன ராஜேந்திர சோழன் என்கிற அந்த ஒரே ஒரு எழுத்தாளனை இவர்கள் அவ்வளவு பேருக்கு முன்னாடி என்னால் காட்ட முடியும். அவ்வளவு பிரமாதமான ஒரு எழுத்தாளன் தான் ராஜேந்திர சோழன். ஒருவேளை இந்த புத்தக கண்காட்சியில் அவருடைய எட்டு கதைகள் என்கிற ஒரு சின்ன புத்தகம் மட்டும்தான் இன்றைக்கு நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டானது காரணம் வந்து ஹிந்துக்கு வந்து அவரை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதி கொடுத்துட்டு வந்தேன். நாளை காலையில் அந்த கட்டுரை பிரசுரமாகும். அதில் எழுதின எல்லாருமே என்ன எழுதியிருக்காங்கன்னா, அவர் ஒரு இருபத்தஞ்சி முப்பது புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். எந்த புத்தகங்களையும் யாருமே கோட் பண்ணவே இல்லை. ஒரே ஒரு புத்தகம், எட்டு கதைகள் என்கிற அந்த சின்ன புத்தகத்தை மட்டும்தான் எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த எட்டு கதைகளில் ராஜேந்திர சோழன் நான் சொன்ன இந்த ஆறு ஏழு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மனிதர்களுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக அந்த எட்டு கதைகளில் கொடுத்துட்டார். மாஸ்டர், ஒரு ஒரு பெரிய மாஸ்டரால தான் அப்படி கொடுக்க முடியும். ராஜேந்திர சோழன் அந்த எட்டு கதைகளிலேயே இவ்வளவு பெரிய ஒரு வாழ்வு அனுபவத்தை கொடுத்து விட்டார். நண்பர்களே, அந்த கதைகள் எழுதப்பட்டு நாற்பது வருஷம் இருக்கலாம். இன்றைக்கு இருபது வயசில் பதினெட்டு வயசில் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர குழந்தைகள் வந்து படிக்க ஆரம்பித்தால் அந்த எட்டு கதைகளை எடுத்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவர்கள் படிக்கிற போது நம்ம தாத்தா பாட்டி எப்படி இருந்தாங்க, நம்முடைய நிலப்பரப்பு எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரியான விவசாயங்கள் நடந்துச்சு, கிராமங்களில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, எல்லாவற்றையும் நீங்கள் அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு எங்கள் அப்பா வந்து வாத்தியார், எங்கள் அம்மா வந்து டீச்சர் கிடையாது. எங்கள் அம்மா வந்து சுத்தமாக ஒன்றாவதோ ரெண்டாவது கூட படிக்கல. ஆனால் எங்கள் அம்மாவை வந்து எங்கள் ஊரில் இருக்கிற எல்லாருமே டீச்சர்னா கூப்பிடுவாங்க, டீச்சர் அம்மான்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு தெரியும், வாத்தியார் பொண்டாட்டிய டீச்சர்னு கூப்பிடுவாங்க. உண்மையிலே நாங்கள் வீ ஒரு வீட்டில் குடும்பம் இருந்தோம் வாடகைக்கு. அந்த வீட்டில் இருக்கிற டீச்சர் வந்து உண்மையான டீச்சர், எங்கள் அம்மா மாதிரி போலியான டீச்சர் கிடையாது. அந்த அம்மா வந்து எல்லாரும் எங்கள் அம்மாவை டீச்சர் டீச்சர்னு கூப்பிடுவாங்க. அந்த அம்மாவை பார்த்தாங்கன்னா என்ன ஆயா என்ன பாட்டின்னு கூப்பிடுவாங்க. அதனால் எங்களை வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு பிடி படித்தேன், என்னை யாருமே டீச்சர்னு கூப்பிட மாட்றாங்க, உன்னை தான் கூப்பிட்றாங்க, நீ வீட்டை காலி பண்ணு அப்படின்ட்டாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்முடைய கிராமிய வாழ்க்கை இதில் ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாருமே அந்த வாழ்க்கை முறையை இழந்துட்டோம். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். நான் ஏழாவது படிக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா வாத்தியார், வாத்தியார் கம் வார்டன் ஒரு ஸ்கூலுக்கு எங்கள் அப்பா. அப்புறம் அவர் காங்கிரஸ் தியாகி, கதர் சட்டை தான் போடுவார். அப்படியே நேர்மை ஒழுக்கம் அதனுடைய உச்சம் எங்கள் அப்பா. எங்கள் அம்மாவும் கிட்டத்தட்ட அப்படி தானே இருக்கணும், அப்படி தான் இருப்பாங்க. ஒரு நாள் நான் ஏழாவது படிக்கும்போது ஸ்கூலுக்கு போகிறேன். வழியில் ஒரு சின்ன ஆறு இருக்குது, தரைப்பாலம் நிரம்பி ஓடுது. பயங்கர ஜாலியாகிடும் எங்களுக்கு. தரை மழை பெஞ்சுன்னா லீவ் விட்ருவாங்க. மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் வீடு வந்து எப்பயுமே மூடி இருக்காது, கதவு மூடி இருக்காது, திறந்தே இருக்கும். அன்றைக்கி மழை பெய்து எங்கள் வீடு மட்டும் உள்ளே மூடி இருந்துச்சு. நான் போய் கதவு தட்டுறேன்.
எங்கள் அம்மா கொஞ்சம் நேரம் பொறுத்து வந்து கதவை திறந்துட்டு வாய் மேலே கை வச்சு அப்படின்னு என்னை உள்ளே இழுத்துக்கினாங்க. எனக்கு இது எல்லாமே புதுசாக இருந்துச்சு. எங்கள் அம்மா அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, வீடு எப்பயுமே திறந்துருக்கும், யார் வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம். நான் என்ன அப்படின்னு நிதானிக்கிறதுக்குள்ளே பத்து நீங்கள் இருட்டில் போனீங்கன்னா கண்ணு பழகிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். பார்த்தா எங்கள் வீட்டில் ஒரு உரம் இருந்துச்சு. உரம்னா சில பேர் பத்தாயம்னு சொல்லுவோம், குதிர் அப்படின்னு சொல்லுவோம், தானியெல்லாம் கொட்டி வைப்போம். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு உரம் இருந்துச்சு. அந்த உரைக்கு பக்கத்தில் இந்த உயிர் பயத்தில் அப்படியே மூச்சு வாங்க ஒரு சேவல் நின்றுக்குது. நான் சின்ன பையனாக ஏழாவது படிக்கிறேன். நான் பார்க்குறேன் அந்த சேவல் வந்து மூச்சு வாங்க நிற்குது. எங்கள் அம்மா வந்து அந்த சேவலை பிடிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுகிறாங்க. ஒரு நிமிஷத்தில் எனக்கு தெரிஞ்சிச்சு, இது எங்கள் வீட்டு சேவல் கிடையாது, பக்கத்து வீட்டு சேவல். மழையில் எங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சு. எப்பயுமே கதவை பூட்டாத எங்கள் அம்மா க்ளீனாக கதவை பூட்டிட்டு இந்த சேவலை வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் க்ளோஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுனுங்கிறாங்க. எல்லாமே எனக்கு புரிஞ்சிச்சு. புரிஞ்சிட்டு நான் நிதானிக்கிறதுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு பத்து கை முளைக்குது. ரெண்டு கை கோழியை பிடிச்சிடுச்சு. ப்ளீஸ் சார், தம்பி, ஓகே ஓகே ஓகே. ஒன்றில் இந்த கதைகள் வந்து ரொம்ப நுட்பமான விஷயங்களை சொல்லக்கூடியதாகுதா, அதில் யாராவது பேசுகிற எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த நூல் அருந்துடும், அவ்வளோதான். இப்போ கோழி மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சா, எங்கள் அம்மா பத்து கை முளைச்சிச்சா, ஒரு கை வந்து சரசரன்னு கோழி கழுத்தை அறுத்துச்சு, இன்னொரு கை வந்து சுடுதண்ணி வச்சிச்சு, இன்னொரு கை கோழியை போட்டு அமுக்கி கடகடன்னு ரெக்கையை பிச்சிச்சு. டக்குன்னு எங்கள் அம்மா வந்து வீட்டுக்குள்ளே அந்த இவ்வளோ பெரிய கடபாரை எடுத்து வீட்டு வீட்டிலேயே தரையை தோண்டி அந்த ரெக்கையெல்லாம் போட்டு மறைச்சி சாணி போட்டு மொழிவிட்டாங்க. எந்த தடையும் இல்லை, எந்த சிபிஐ வந்தால் கூட கண்டுபிடிக்க முடியாது. எல்லாம் பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் பார்க்குறேன் கோழி குழம்பு கொதிக்குது. ஆமாம், எனக்கு திக்கு திக்குன்னு பக்கத்து வீட்டு கோழியை எங்கள் அம்மா வந்து என்னை அப்பப்போ வேறு திரும்பி பார்த்துக்கிறாங்க, கை காமிக்கிறாங்க, யார்ட்டையும் சொல்லாதன்னு அர்த்தம். எனக்கு யாரை பற்றியும் பயம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் காங்கிரஸ் தியாகி எங்கள் வீட்டுக்கு வந்துடுவார், எங்கள் அப்பா ஸ்கூல்லேருந்து. ஆமாம், எங்கள் அப் எங்கள் அம்மா வந்து அவரை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தான் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம் கரெக்டாக ஒரு மணிக்கு எங்கள் அப்பா வந்தார். வந்தோடனே எங்கள் அம்மா வந்து சாதம்லாம் போட்டு கோழி குழம்பு வச்சோடனே, எங்கள் அப்பா எப்பயுமே கறி சாப்பிடும்போது மூக்கை உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுவார். எனக்கு சாப்பிடவே முடியல. நான் வந்து நேரடியாக எல்லாத்தையும் பார்த்துட்டேன், நேரடி சாட்சி நான் தான். எங்கள் அப்பா பிரமாதமாக சாப்பிட்றாரு, பிரமாதமாக இருக்குது கோழிக்கறி குழம்பு அப்படி. ஏன்னா அப்போலாம் பிராய்லர் கோழியே கிடையாது, கோழின்னா நாட்டுக்கோழி தான். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோடனே எங்கள் அம்மா வந்து சாப்பிட்டு ஒழுங்கு மரியாதையாக தூங்குன்றாங்க. என்ன தூக்கமே வரல, இவ்வளோ பெரிய குற்றத்தை பார்த்துட்டு எப்படா தூங்குறது அப்படின்னு பேசாமல் படுத்துருந்தேன். அஞ்சு மணிக்கு என்னை எழுப்பி டீ கொடுத்தாங்க.
அப்படியே திகில் அடைஞ்ச மாதிரி அந்த ஒரு கொலையை நேரடியாக பார்த்த பயம் இருந்துச்சு எனக்கு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில், இதான் கதையினுடைய கிளைமாக்ஸ், இந்த கோழிக்கார அக்கா எங்கள் வீட்டுக்கு வராங்க, பக்கத்து வீடு அவங்க. உடனே எங்கள் அம்மா அவங்கள கூப்பிட்டு என்ன மணிமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை வாதேட்டம்மா, எங்கள் சேவலை காணாம் அப்படின்றாங்க. அப் நான் வந்து அப்படியே ஹார்ட்டில் கை வச்சுக்கிறேன், சின்ன பையனா. அப்படியே மாட்ட போகிறாங்க இப்போ எங்கள் அம்மான்னு. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, மழையில் இங்கே தான் எங்கன்னா இருக்கும், அது வந்துடும் போ அப்படின்றாங்க. இதுவரையிலும் கதையே இல்லை. நான் எப்போ திரும்ப இதை கதையாக எழுதணும்னு முடிவு பண்ணேன். அந்த அக்கா வீட்டுக்கு போகிறாங்க. மரண தைரியம் எங்கள் அம்மாவுக்கு. போகிறவங்கள எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, மணிமா அங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த அக்கா வந்த உடனே ரெண்டு தோசை போட்டு, எங்கள் வீட்லேயும் நீ கோழிக்கறி குழம்பு தான், எங்கள் வீட்லேயும் இன்னைக்கு கோழிக்கறி குழம்பு தான், உட்காந்து ரெண்டு தோசை சாப்பிட்டு போ அப்படின்னு அவங்க கோழியே குழம்பு வச்சு அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த மணிமாக்கா சாப்பிட்டு, உலகத்தில் உன்ன மாதிரி கோழி குழம்பு வைக்கிறதுக்கு வேற வேற ஒருத்தர் பிறந்து வரணும் வாத்தியாரம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது எனக்கு தோணுச்சு, இது வந்து திருடு தானே, பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு கோழியை சுவீகரித்த திருடு தானே. ஆனால் என்னை கேட்டிங்கன்னா இது திருடு இல்லை அப்படின்னு நான் சொல்வேன். இதெல்லாம் இல்லைன்னா மனித வாழ்க்கை சுவாரஸ்யமே இல்லாத போயிடும். நான் இந்த கதையை சொன்ன பிறகு நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த கதையை நான் எழுதினேன் ஆனந்த விகடன்லேயே இந்தியா டுடேவிலையும் இந்த கதை வந்துச்சு. அப்புறம் இந்த கதையை சொன்ன பிறகு என்கிட்ட தனித்தனியாகவும் எஸ்எம்எஸ்லேயும் வாட்ஸ்அப்லேயும் ஒரு இரநூறு பேராச்சும் அவங்க அம்மா கோழி திருடின கதையெல்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லா இடத்துலையுமே இந்த கொடுக்கல் வாங்கல் நடந்துக்குது சார். ஆனால் எங்கள் வீட்டில் கூட அப் அதை விட அது சத்தியமாக நான் சொல்கிறது உண்மைங்க, போய் கிடையாது. எங்கள் வீட்டுக்கு எதிரில் ஒரு பையன் இருக்கான், இப்போ இங்கிலீஷ் ப்ரொஃபஸராக இருக்கிறான் ஒரு ஒரு காலேஜில். அவன் சொன்னான், பவனா உங்கள் வீட்டு கோழியே ரெண்டு நாங்கள் அடிச்சுக்கிறோம், நானும் எங்கள் அம்மா அது மாதிரி தான். அப்போ இது எல்லாமே நடந்திருக்கு லைஃப்பில். அப்போ இது வந்து மனித தீங்கற்ற திருடு. இதனால் யாருக்கும் ஒன்றும் பெரிய இழப்பு கிடையாது. இன்றைக்கி நம்ம வீட்டு சாமர்த்தியத்தில் நம்ம வீட்டு கோழியை அவங்க அடிச்சிருவாங்க, அவங்க வீட்டு கோழியை நம்ம நாளைக்கு அடிச்சிடலாம், சாமர்த்தியம் தான், அவ்வளோதான். இதில் பெரிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேணாம், எஃப்ஐஆர் போட வேணாம், ரெண்டு வக்கீலுங்களுக்கு போய் கோழியை வந்து நம்ம பீஸா கொடுக்க வேணாம், எதுவுமே வேணாம், முடிஞ்சிடுச்சு. ஆனால் நான் நேற்று திருப்பத்தூரில் பேசும்போது ஒரு முக்கியமான மனுஷனை பற்றி பேசினேன். அவர் பேர் திருடன் மணியம்பிள்ளை. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அவர் பேரே திருடன் மணியம்பிள்ளை. எனக்கு அவர் ரொம்ப பெரிய நண்பர். கொல்லத்தில் இருக்கார், இன்னும் இருக்கார். கொல்லத்தில் வந்து ஒரு வக்கீல் வந்து அவருடைய புத்தகத்தை வெளியிடுறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தார். ஆனால் நான் போன இன்னைக்கு எனக்கு டிபியில் கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸில் ரூம் போட்ட மாதிரி கேரளா கவர்மெண்ட்டு கெஸ்ட் ஹவுஸில் எனக்கு ரூம் போட்டிருந்தாங்க. நான் அங்கே போன உடனே திருடன் மணியம்பிள்ளையை வர சொல்லியிருந்தேன். அவர் வந்து ஒரு சோஃபாவில் உட்காந்துருந்தார். என்னை கூப்பிட்ட லாயர் வந்து கிரிமினல் லாயர், அரசு கிரிமினல் வழக்கறிஞர். அவருக்கு வந்து நான் திருடன் மணியம்பிள்ளையை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். சுரேஷ் சார், இவர் வந்து திருடன் மணியம்பிள்ளைன்னு. அவர் கை கொடுக்க மாட்டேன்ட்டார். அவர் கையை நடுங்குது. அவர் கேட்குறாரு, கல்வனோ அப்படின்னு கேட்குறாரு. மலையாளத்தில் வந்து திருடனா அப்படின்றாரு. நான் சொன்னேன் கல்வனே அப்படின்னேன். சொன்னோடனே அவரை ஏன் நீ வர சொன்னேன்ற மாதிரி என்ன பார்க்குறாரு. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, இவர் எழுதின ஆட்டோ பயோகிராபிக்குதுல்ல, அதுக்கு தான் போன வருஷம் சென்ட்ரல் சாகித்ய அகாடமி கிடச்சிச்சு. தமிழில் திருடன் மணியம்பிள்ளை என்ற புஸ்தகத்துக்கு தான் சாகித்ய அகாடமியே கிடச்சி. சாகித்ய அகாடமியும் அப்படின்னார். நான் சொன்னேன், சுரேஷ் என்றைக்குமே உங்கள் புஸ்தகத்துக்கு சாகித்ய அகாடமி கிடைக்காது, மணியம்பிள்ளை மாதிரியான புஸ்தகத்துக்கு தான் கிடைக்குன்னு. ஏன் அப்படின்னு கேட்டார். ஏன்னா என்றைக்குமே எழுத்தாளர்கள், என்றைக்குமே கலைஞர்கள் வயிறு காஞ்சவர்கள், ஏமாற்றப்பட்டவர்கள், பாலியல் தொழிலாளிகள், சின்ன சின்ன திருட்டு செய்பவர்கள், பிட்பாக்கெட் அடிப்பவர்கள், தெருவில் பிளாட்பாரத்தில் படுத்து கொண்டிருப்பவர்கள், இவர்கள் பக்கத்தில் தான் ஒரு எழுத்தாளன் எப்பொழுதும் நிற்பார். ஒருபோதும் ஒரு எழுத்தாளன் ஒரு பிஏ ஜெனரலுக்கு பக்கத்துலேயோ ஒரு கலெக்டருக்கு பக்கத்துலேயோ ஒரு திட்ட அதிகாரிக்கு பக்கத்துலேயோ வரவே மாட்டான். உங்கள் ஏரியா வேறு, எங்கள் ஏரியா வேறு. நாங்கள் எல்லாருமே இந்த சாதாரண ஏழை பாழைகள் மத்தியில் உட்கார்ந்து வேலை பார்க்க வேண்டியவர்கள். இப்போ நான் திருடன் மணியம்பிள்ளை அவருக்கு அறிமுகப்படுத்தேன்னா, அவருடைய ஆட்டோபயோகிராஃபியில் அப்படி என்ன சார் இருக்குது சாகித்ய அகாடமி கொடுப்பது அளவுக்கு நீங்கள் கேட்கலாம். அதில் அவர் என்ன எழுதுறாருன்னா, இந்த கேரளா போலீஸ் ஒரு பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா, தாமதிச்சிருந்தாங்கன்னா நான் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகியிருப்பேன் அப்படின்னு அந்த புத்தகத்தை அவர் ஆரம்பிக்கிறார். என்னென்னா, சீமோகா மாநிலத்தில் கர்நாடகாவில் திருடன் மணியம்பிள்ளைக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க, எம்பி சீட், ஒரு பிரபல அரசியல் கட்சி சார்பில். அவர் எம்பிக்கு நிற்கிறார். என்ன ஒப்பந்தம்னா, எம்பியாக ஜெயிச்சு வந்த உடனே அவருக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் கொடுக்கணும். அவர் கேரளாவில் பிரபலமான திருடன், தெரியாது யாருக்குமே. அவர் அதெல்லாம் விட்டுட்டு போய் கர்நாடகாவில் செட்டில் ஆகிட்டார். நூறு ஏக்கர் நிலம் வாங்கிக்கணும், வெல் செட்டில்டு. ஒரு பாயச கடை போட்டுக்கிறார் ஒரு பேருக்கு, எங்கே மைசூர் அரண்மனைக்கு முன்னாடி. அப்படி போய் செட்டில் ஆகிட்டார். எம்பி சீட்டு கிடச்சிச்சு. இப்போது சென்ட்ரல் மினிஸ்டர் அப்போ கரெக்டாக போ கேரளா போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர் சொல்கிறாரு, அடா பாவிங்களா, ஒரு பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிருப்பேன்னா அப்புறம் நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ண முடியாது, நான் தான் உங்களை ஏதாவது அரெஸ்ட் பண்ண முடியும்னு சொல்கிறேன்.